ம்
ஏய் சந்து, நான் திருப்பி நான் ஃபோன் பண்ணுறேன். ஹலோ.
சார், உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், எப்படி தெரியும்?
உங்களுக்கெல்லாம் வேற யாரு ஃபோன் பண்ண போறா?
ஐ, அதான் நீ பண்ணுறியே.
இந்த பாரு, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிட்டேன்.
நாங்களும் முக்கியமான விஷயமா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பர்சனல் விஷயம்லாம் கேட்குற. ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறேங்கிறது கரெக்டாக இருக்கு.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோ இலக்காரமா போச்சா? நியூஸ்ன்னு ஒன்று இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
நாட்டில் நடக்கிற தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்?
அதானே நியூஸ் நாலேஜை பத்தி ட்ரெஸ் தைக்கிற உன்கிட்ட போய் பேசினேன் பாரு.
ஆ ஆ நியூஸ் பார்க்காம நான் இருந்துருவேன்.
ஏன் தப்புதான்.
ஆனால் ட்ரெஸ் போடாமல் யாராவது இருப்பீங்களா?
அடிச்சி, என்னடா இவ்வளவு கேவலமா பேசுற? இப்பதான் உன்னை பத்தி எனக்கு கொஞ்சம் நல்ல இமேஜ் வந்திருக்கு, அதுக்குள்ளேயேவா?
ஓ அப்படியா? சாரி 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 சாரி, நான் சொன்னதெல்லாம் மறந்துரு.
அதெல்லாம் முடியாது. நான் மறக்கணும்னா நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீ ஆன்சர் பண்ணு.
என்ன கொஸ்டின்?
நியூஸ்க்கு ஃபுல் ஃபார்ம் சொல்லு.
நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் அதானே?
பாத்தியா, இவ்வளவுதான் உன் அறிவு. நியூஸ்க்கு full form notable events, weather and sports.
ம் சரி, நான் கேட்கறது நீ பதில் சொல்லு. Who is the father of fashion designing?
ஆதி மூலமா?
சரி, எங்கேயாவது வெளில போலாமா?
வெளியே வா, போலாமே.
எங்க போலாம்?
சினிமா?
ஐயோ அப்பா, ஏற்கனவே பட்டது போதும் சாமி.
ம் லாங் டிரைவ்?
ரெஸ்டாரண்ட்?
ம் எங்கேயாவது லாங் டிரைவ் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடலாம்.
Super, I am ready.
Okay, வரேன்.
Done.
சரி சரி, சீக்கிரம் ரெடியாவு.
Okay, bye.
ம் பாய்.
இந்த ஊர்ல ஒரு காஃபி ஷாப்க்கு இவ்வளவு தூரம் வரணுமா?
அதான் காஃபி ஷாப்பில் நம்ம மட்டும் இருக்கோம். எவனாவது ஒருத்தர் இருக்கானான்னு பார்த்தியா?
சரி, இந்த ஊர்ல லவ்வர்ஸ்ல எங்க மீட் பண்ணுவாங்க? ஒருத்தர் கூட அந்த ஊர்ல லவ் பண்ணல
ஏன் லவ்வர்ஸ்லாம் காஃபி ஷாப்பில் தான் மீட் பண்ணணுமா என்ன?
பின்ன இல்லையா?
சிங்கப்பூர்லாம் அப்படி இல்லை, லவ்வர்ஸ் எவ்ரிவேர். அவங்க பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
அதான் நீங்களும் ஜாலியா சுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. ம்,
அப்படி இல்லை, நான் ஒரு மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டேன்.
பரவாயில்லையே, நம்ம ஊர் ஆளுங்கள் பத்தி தெரிஞ்சிருந்தோம் லவ் எல்லாம் பண்ணிருக்க, தைரியம் தான் சூப்பர். ம் ம்
லவ்ல அதெல்லாம் பார்த்தா வருமா? அப்படியே வரது தானே.
அப்படியா?
ஏன் சும்மா நடிக்காத. நீ யாரையும் லவ் பண்ணதே இல்லையா?
சத்தியமா இல்ல.
ஏன் உனக்கேற்ற பையன் இன்னும் மீட் பண்ணலையோ?
அப்படி இல்ல, பெருசா எனக்கு கமிட்டட் லைஃப் மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அப்போ உன் ஃபியூச்சர் பிளான்ஸ் தான் என்ன?
I want to be the number one anchor.
சரி, அப்புறம்
என்ன அப்புறம்
அவ்வளோதானா?
என்ன அவ்வளவுதானே ஈஸியா சொல்ற? அதுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு தெரியுமா?
ம்
ஏன் உனக்கு அந்த ஆசை இல்லையா?
இல்லை, நான் எதுக்கு ஃபேமஸ் ஆகிட்டு ப்ரைவசி இல்லாமல் எந்த பக்கம் போனாலும் மூஞ்ச மறைச்சிக்கணும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
உன்னை யாரும் மூஞ்ச மூடிட்டு போக சொன்னா? அப்படியே போக வேண்டியதானே.
என்னால முடியாதுப்பா.
ஏய், நிறைய திருட்டுத்தனம் பண்ணுவ போல, அதான் எங்க போனாலும் ஈஸியா மாட்டிக்குவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மறைஞ்சு வாழ பாக்குறேன்.
என்ன ஒரு அறிவு! இந்த அறிவு இப்படியே வச்சுட்டு வேஸ்ட் பண்ணிடாத. வீட்டுக்கு போன உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
Very funny.
Madam கூப்பிட்டீங்களா?
இல்லையே,
இல்லை மேடம், கூப்பிட்ட மாதிரி இருந்தது.
சரி, ஒரு காஃபி.
உங்களுக்கு மேடம்?
ஒரு பிளாக் டீ.
சார் நீங்களா? உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே சார்.
இவர் தெரியலையா?
ஆ
இவர் தான் ஹிந்தி நடிகர் சல்மான் கான்.
சார் நீங்களா சார்? உங்க படம்னா விரும்பி பார்ப்பேன் சார் நான்.
ஓ அப்படியா? போய் கண்ணை கைவிட்டு எனக்கா இன்னொரு வாட்டி எல்லா படத்தையும் திருப்பி பாரு, சரியா?
சார். ஆ
இப்போ போய் ஒரு காஃபி கொண்டு வா போ.
okay sir.
என்ன சிரிப்பு?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீ பார்க்க ஒரு ஆக்டர் மாதிரி இருக்க. பாரு, அவனும் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கான். ம்.
போதும் போதும். சரி, இன்னும் நீ பிளாக் டீ மட்டும்தான் ஆர்டர் பண்ணியிருக்க, வேற எதுவும் வேணாமா?
எனக்கு பால் பிடிக்கவே பிடிக்காது.
பால் பிடிக்காதா?
பால் மட்டும் இல்ல, அதோட சப் ப்ராடக்ட்ஸ் தயிர், மோர், பட்டர். ஆனா சீஸ் மட்டும் பிடிக்கும்.
ம், ஏதாவது இயற்கையாக கிடைக்குமோ அதெல்லாம் பிடிக்காது.
ஏன் நீ குடிக்கிறது எல்லாமே இயற்கையா?
ஓ,
இமயமலையிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாவா வந்துச்சு?
எனக்கு கெஃபேக்கு போகிறதே பிடிக்காது. அப்படியே போனாலும் காஃபி மட்டும்தான் குடிப்பேன்.
சரி, உன் கேர்ள் ஃப்ரெண்டோட எங்க போவ?
எப்போவாவது சினிமாவுக்கு போவோம், அதுவும் தமிழ் சினிமாவுக்கு மட்டும்தான் போவோம். மீதி நேரம்லாம் டிரைவ், இல்லைன்னா என்னோடய ஃப்ளாட்லேயே ஜஸ்ட் சில் பண்ணுவோம்.
Do you drink?
இது என்ன கேள்வி? அஃப்கோர்ஸ்.
அப்ப எங்க போய் பண்ணுவீங்க?
இது என்ன டெல்லியா இல்லை சிங்கப்பூரா? எங்கேயாவது போகணுன்னு வையேன், பாதி பார் நமக்கு தெரிஞ்சவங்களோடது, மீதி பார் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்களோடது, எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சி. Thank you.
Sir cappuccino. Madam black tea. Sir போகும்போது உங்களோட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவா?
யோ, உண்மையில என்ன சல்மான் கான் நினச்சிட்டு இருக்கியா?
ஆமாம் சார்.
என் பேரு சரவணன், ஊரு கணக்கு புள்ள வலச. போ. ஏ பிரியா, இது நல்லா இருக்கா?
சார், உலகம் ஃபுல்லா பிளாக் டீ ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன் உன் கேப்புச்சினோ நல்லா இல்லையா?
ஐயோ கேவலமா இருக்கு.
உன் கேப்புச்சினோ இல்ல, குடி குடி. ம் சரி, நான் ஒன்னு கேட்டா கோச்சிக்க மாட்டேல்ல?
கண்டிப்பா கோச்சிக்கிற மாதிரி தான் கேட்ப. சரி கேளு, பரவாயில்ல,
எனக்கு சும்மா தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு.
கேளு கேளு கேளு. அதுக்கு முன்னாடி உன் பிளாக் டீ ஒரு சிப் எடுத்துக்கலாமா?
சரி, உனக்கு தான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்ன அப்பப்போ சைட் அடிச்ச?
ம், இருக்கு. Excuse me.
ஆ, சும்மா நடிக்காத. மீரா சொல்லியிருக்கா அப்பப்போ நீ என்னை பார்த்து லுக்கு விடுறேன்னு.
என்னென்ன? ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எதை வச்சு உன் ஃப்ரெண்ட் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தா?
நியாயப்படி உனக்கு என்னை பார்த்தா வெறுப்பு தான் வரணும். ஆனா முக்கால்வாசி நேரம் என்னை பார்த்து பல்ல பல்ல காட்டுற, உன் மூஞ்சில ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெறுப்பே காட்ட மாட்டுற.
ஏய், உனக்கு என்ன ஐஸ்வர்யா ராயின்னு நினைப்போ? என் கேர்ள் ஃப்ரெண்ட் எவ்வளோ அழகா இருப்பான்னு தெரியுமா?
போட்டோ காட்டு தம்பி, அவ அழகா இல்லையான்னு நாங்க சொல்றோம்.
ஓ ம்.
ஏய், என்னடா ஸ்கூல் போற பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்க?
ஏய், அவ தான் என் லவ்வர், பேர் சாந்தினி.
உன் பக்கத்துல நின்னா குழந்தை மாதிரி இருப்பாடா.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. We are perfect for each other. உனக்கு ஏதோ ஒரு பெரிய லவ் ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் உன்னால் இப்படி சாட்டிஸ்டிக்காக பேச முடியுது. பல்பு வாங்கிட்டியா? ஆ?
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ம், என்னோட காலேஜில் நான் சைக்காலஜிலாம் படிச்சிருக்கேன். I can read people.
அப்போ நீ ஆதிமூலத்தோட பையன் சரவணே இல்லையா?
ஏன் இப்படி கேட்குற?
பின்ன என்னடா, சந்திரமுகில ரஜினி பண்ண சரவணன் கேரக்டரை டயலாக் மாறாம அப்படி சொல்ற? நினைச்சேன்டா, தமிழ் படம் மட்டுமே பாப்பேன்னு சொன்னப்பயே நினைச்சேன்.
பயங்கர ஷார்ப்பு தான்.
சரி ஓகே, இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
என்னது லூஸ்ன்னு நினைக்கிறியோ?
ஏய் சூப்பர்டா நீனு. ஏதோ நீ சும்மா சொல்றேன்னு நினைச்சேன், உண்மையிலேயே மைண்ட் ரீடிங்லாம் தெரியுமாடா?
யாரா அவங்க? ஊருக்குள்ள பார்த்ததே இல்லையே. நீ பார்த்துருக்க?
பிடிச்சி கட்டி வச்சிருவோமானே. காலையிலேருந்து ஒருத்தன் கூட மாட்டலை. இப்படியே விட்டோம் அப்புறம் நாளைக்கு பேப்பரில் தலைப்பு செய்தியில் கூட வர முடியாது. தலைவர்கிட்ட இருந்து சீட்டும் கிடைக்காதுண்ணே.
ஏண்டா தாலிலாம் ரெடியா இருக்குல்ல? ஆ, அதை முன் பாக்கெட்டில் வச்சுட்டு என்னை பின்னாடி ஃபாலோ பண்ணு.
ஆ இருக்குண்ணே.
யார் இது வெள்ளையும் சொல்லியமா? நன்கொடையா?
ஆ, என்ன தம்பி, என்ன தம்பி பேரர் இல்ல, என்ன வேணும்?
நீங்க யாரு?
யாருன்னு சொன்னதை ஆர்டர் கொடுப்பீங்களோ?
ஓ,
பேரு Singadurai, initial B B, Singadurai B A B L. இந்த ஊஜாக்கா கட்சி தெரியுமா?
பூஜாக்கு கட்சியா? ம்.
உலக ஜனநாயக கட்சி.
ஓஹோ
அந்த கட்சியோட தலைவனே நான் தான். காதலர்களை சேர்த்து வைக்கிற புனிதமான சேவையை செய்யறோம். உங்களுக்கு எங்களோட காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஓஹோ. ஏய், லவ்வர்னு ஞாபகம் வருது. நான் சாந்தினி கிட்ட பேசவே இல்லை.
அது யாரு சாந்தினி?
என்னோட காதலினா.
அப்ப இது யாரு? கள்ள காதலியா?
ஏய், மரியாதையா பேசு.
ஏய்
இப்ப எதுக்கு இவ்ளோ சத்தம்? இப்ப என்ன, உனக்கு மரியாதை தானே வேணும்? ஓகே மிஸ் கள்ள காதலி.
ஏய், வார்த்தையை அடக்கி பேசு. இல்ல
டேய் தோபாடுறா, வார்த்தையை அடக்கி பேசணுமா? சரி, இவ்ளோ கத்துறையில இந்த பொண்ணு யாருன்னு சொல்லு.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு
கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுனா?
என் அத்தை பொண்ணுடா. நெக்ஸ்ட் வீக் எனக்கு என்கேஜ்மெண்ட்.
சரவணன், எதுக்கு இதெல்லாம் இவன்ட்ட சொல்லிட்டு இருக்க? நாங்க யாரா இருந்தா உங்களுக்கு என்னடா?
பிரியா, நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் பேசிக்கிறேன்.
ஏய் எப்படி ஏமா, அதான் சார் பேசிக்கிட்டு இருக்கிறாருல, பேசாம நிக்கணுமா?
This is ridiculous.
ஐயோ, இதெல்லாம் புரியுற அளவுக்கு நாங்க யாரும் படிக்கலையம்மா. டேய் என்னடா பண்ணலாம் சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
அண்ணே அண்ணே இவளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க சொல்லி இவ தான் இவனோட அத்தை பொண்ணா நிரூபிக்க சொல்லிடுவான்.
என்ன சரவணன் இவ்வளவு கேவலமா பேசுறாங்க? என்னால பொறுக்க முடியாது, வா போலாம்.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. பசங்களுக்கும் கோவம் வரும். அப்படி கோவம் வந்தா பட்டுன்னு பொருள் எடுத்து சொல்லிவிடுவாங்கம்மா, இல்லையாடா?
ஆமாண்ணே.
கேட்டியா? ஆமாவா. சரி முத்தம் கொடுங்க.
ஏய், அண்ணன் சொல்கிறாருல, போய் குடுறா. என்னடா பார்க்குற, போடா போய் குடுறா.
பிரியா, இவங்கெல்லாம் மோசமானவனுங்க. எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம இங்கிருந்து சீக்கிரமாக கிளம்பலாம்.
ம்
டேய் என்னடா முத்தம் கொடுக்காம மோந்து பார்த்துட்டு நிக்கிற? சீக்கிரம் குடுற.
டேய் என்னடா முத்தத்தை கொடுத்துட்டான்? உண்மையிலே அத்தை பொண்ணா இருக்குமோ?
அண்ணே முத்தம் கொடுக்கறதுனா நான் கூட கொடுப்பேனே, அதெல்லாம் சும்மாண்ணே. இப்பெல்லாம் கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கறதெல்லாம் டீ காஃபி சாப்பிட்ற மாதிரிண்ணே.
டேய் அப்படியாடா?
ஆமாண்ணே.
டேய் அதை எடுறா.
டேய் கட்டுறா கட்டுறா.
டேய் கட்டுறா.
அண்ணே சொல்றாருடா, கட்டுறா.
இதெல்லாம் ஓவரு, என்னால் முடியாது.
அப்போ இது உன் கள்ள காதலின்னு ஒத்துக்கோ.
உண்மையிலே நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தான்.
அப்போ என்ன பண்ற, உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யாராவது வர சொல்லிங்க.
அதெல்லாம் முடியாது.
கட்டுறான்னு சொல்றாருல,
பிரச்சனை வேணாம்.
உங்க வீட்டுல இருந்து யாராவது வரணும், இல்லனா நீ தாலிய கட்டணும், இல்லனா வெளியே போக முடியாது.
கட்டுறான்னு சொல்றாருல.
அண்ணே
இல்ல என்னல இங்க?
இல்லண்ணே சும்மா.
என்னல சும்மா? தம்பி சரவணா, என்ன பிரச்சனை?
அண்ணே தம்பி உங்களுக்கு வேண்டியவரா?
என் மருமவள, அது என் பொண்ணு. இவங்கள்ட்ட உனக்கு என்ன?
அண்ணே இல்லண்ணே, அடுத்த வாரம் கல்யாணம்.
ஆமா கல்யாணம். என்ன விஷயம்?
அண்ணா சும்மா பேசிட்டு இருந்தண்ணே, உங்க மருமகன் தெரியாதுண்ணே.
ஆளு தெரியாம லந்து கொடுக்காத, வெளுத்து விட்டுருவேன் பாத்துக்க. போல கிளம்பு போ.
அண்ணா சரிண்ணே.
சித்தப்பா, அந்த ஆள் என்கிட்ட அசிங்கமா பேசினான்.
ஏய் வாழ எங்க?
அண்ணா நான் வரேண்ணே. இந்த
ஏதோ தப்பா பேசினியாம
அண்ணே அண்ணே இல்லண்ணே.
போட்டனு போல போ.
எம்மா
என்ன பாப்பா, என்ன இவ்வளோ தூரம்
ம், சும்மா பேசலாம் தான் வந்து சித்தப்பா.
பேசிட்டீங்களா?
ம் ம் போலாம் சித்தப்பா.
இல்லை போகலாம் போகலாம்
ம்.
சரி வாங்க போலாம்.
போ.
அது யாரு சாந்தினி?
என்னோட காதலின.
அப்ப இது யாரு? கள்ள காதலியா?
அண்ணே இவளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க சொல்லி இவ தான் இவனோட அத்தை பொண்ணா நிரூபிக்க சொல்லிடுவான்.
Priya,
ம்
என்ன இந்த நேரத்தில் தூங்காம நடந்துகிட்டு இருக்க? அப்படி என்ன யோசனை?
பரிதி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டா.
என்ன
நானும் சரவணனும் ரெஸ்டாரண்ட் போனோமா. ம் அங்கே என்ன நடந்துச்சுன்னா.
என்ன நடந்துச்சு? இவ்வளோதானா?
என்னடா இவ்வளோதானான்னு இவ்வளோ சாதாரணமாக கேட்குற? நீ தான் இப்போ டெல்லிக்கார மாதிரி பேசுற. எனக்கு இந்த ஊர்க்கார பொண்ணு மாதிரி ஃபீல் ஆகுதுடா.
அதுக்கு சித்தப்பா என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னாரு? ஒன்றும் சொல்லலை.
அப்படின்னா நீங்க செட் ஆயிட்டீங்கன்னு நினைச்சிருப்பாரு.
அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகல. கேஷுவலா தாண்டா போனோம்.
கிராமத்துல கேஷுவல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்க எது நடந்தாலும் சீரியஸ் தான்.
டேய், எனக்கு ரொம்ப கேவலமா ஃபீல் ஆகுதுடா. என்ன பண்ணலாம் சொல்லுடா.
ஏய், இதுல கேவலமா ஃபீல் பண்ண என்ன இருக்கு?
டேய், நான் தாண்டா வெளியில போலான்னு கூட்டிட்டு போனேன் அவனை. போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு. அவன் என்ன நினைச்சான்னே தெரியல.
அதை நீ அவங்ககிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும்.
ஆமால்ல, பேசிட்டா?
பேசு. கடைசியில் உனக்கும் அவனுக்கும் லவ் செட் ஆயிடுச்சு. என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சிட்டியாடா வயலின் வாசிக்க?
என்னோட வழியை சொன்னா உனக்கு வயலின் வாசிக்கிற மாதிரி இருக்கா?
என்னடா வலி உனக்கு? நான் தான் பாக்குறேனே. அப்பப்போ ரேவதியை எங்கெல்லாமோ போய் மீட் பண்றியாமே.
உனக்கு எப்படி தெரியும்?
காலங்காத்தால பால் போட போனியா, மத்தியான டைம்ல கொரியர்கார மாதிரி போனியா, சாயந்தரம் சிலிண்டர்கார மாதிரி போற. ம்
ஏ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்னடா ஒண்ணும் இல்ல? ம் நீயும் ரேவதியும் ஓடி போய் வீரபாண்டியன் பார்ட் டூ பண்ண போறீங்க. ம்
ஏய், இதெல்லாம் சத்தமாக சொல்லிட்டு தெரியாத. சரவணன்ட்ட பேசுறத மறந்துட்டு என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்க. முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசு.
Hello,
hello, sorry.
Sorry.
ஏய் பிரியா, நீ எதுக்கு சாரி சொல்?
நீ எதுக்கு சாரி சொல்?
நான் ஃபர்ஸ்ட் பேசுறவா?
ம்.
வேற வழி இல்லாமல் இப்படி பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
சேச்சே, நான் தான் உன்னை கூட்டிட்டு போய் பிரச்சனையில மாட்டி விட்டுட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லிட்டியா?
ம், என்ன சொல்லிட்டியா?
இல்ல, நடந்தது உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டியா?
சொல்லணுமா?
ஓ, சிங்கப்பூர்ல பசங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நடக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டீங்க போல.
ஏன் டெல்லியில் சொல்லுவாங்களா?
எனக்கு எப்படி தெரியும்? நானும் லவ் பண்றேன், நீ தானே லவ் பண்ணிட்டு இருக்க.
சரி சொல்லிடுறேன்.
ம்.
நீ வச்சாதானே அவகிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல முடியும்.
ஏய் சாரி சாரி, பாய்.